வணக்கம் நேயர்களே. பாம்பு அப்படின்னா படையும் நடுங்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வார்த்தைக்கு அவ்வளவு பவர் இருக்குது. ஆனால் அது விவசாயிகளோட நண்பன் தான். ஆனால் ஏன் பிற இந்த பாம்பை பார்த்து நம்ம பயப்படுறோம், படையே நடுங்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாம்புகள் தன்னை தற்காத்து கொள்வதற்காக எதிர்க்கும், மனிதனாக இருந்தாலும் சரி விலங்காக இருந்தாலும் சரி எதிர்க்கும் தன்மை கொண்டது. அந்த பாம்பிற்கு விஷம், அந்த விஷம்தான் மனிதனை அச்சுறுத்துகிறது. இந்த பாம்புகள் இரண்டு வகை உள்ளன. விஷமுள்ள பாம்புகள், விஷமற்ற பாம்புகள். விஷமுள்ள பாம்புகள் இந்தியாவில் விரல் விட்டு எண்ணும் அளவிற்குள்ளுதான் உள்ளன. விஷமற்ற பாம்புகள் ஏராளமாக உள்ளன. அதிலும் இந்த இதில் தெரிகின்ற கோபுரா, இந்த ராஜநாகங்கள் பாம்பே பாம்பே சாப்பிடும். ஒரு வருடத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு பாம்பு முப்பது முறை தான் சாப்பிடும். அப்படியானால் ஒரு முறை உணவு சாப்பிட்டாலும் ஃபுல் மீல்ஸு, முழு கட்டு கட்டிட்டான்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஃபுல் மீல்ஸ் எடுத்துக்கிடும். இப்போ இந்த படத்தில் தெரிகிற அந்த கிங் கோப்ரா, அந்த பக்கத்தில் தெரியுது பாருங்கள், அது நம்ம இந்தியன் கோப்ரா. அந்த கோப்ராவை அப்படியே அது முழுங்கிட்டு போயிடும். இது முழுங்குச்சுன்னா குறைஞ்சது அது ஒரு பத்து நாளைக்கு தாங்கும், பத்து பன்னெண்டு நாளைக்கு அதுக்கு போதும், அடுத்து சாப்பிடவே வேண்டாம். அப்போ மாதத்துக்கு ரெண்டு முறை இது சாப்பிட்டாலே போதுமானது. அப்படி தாங்க அந்த பாம்பு வந்து வாழ்க்கை முறையை நடத்திக்கிட்டு இருக்கு. சரி, இந்த பாம்பை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோன்னு ஒரு முக்கியமான தகவல் இருக்குது, அதுக்காக தான் வந்தேன். நம்ம இந்தியாவில், வட இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் ஒரு விவசாயி, அந்த பையன் பேர் சச்சின். அந்த பையன் ஒரு கிராமத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பையனுக்கு வீட்டுக்கு பின்னாடி நிலம் இருக்குது, அதாவது காடு, கொல்லைன்னு சொல்லுவோம், காடுன்னு சொல்லுவோம். அப்போ காலையில் எழுந்திரிச்சா அந்த காட்டு பக்கம் கொஞ்சம் அவன் போயிட்டு கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போயிட்டு வர்றது வழக்கம். அப்படி காலையில் எழுந்திரிச்சு அவன் அங்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அப்போ எதிர்பாராமல் பாதையில் அந்த ஒரு விஷப்பாம்பு படுத்திருந்துருக்கு. இந்த விஷப்பாம்பை அவன் கவனிக்காமல் மிதிச்சிட்டான். மிதித்த உடனே அந்த பாம்பு அவன் காலில் கடிச்சு வச்சிருச்சு. கடித்த உடனே என்ன பண்ணுறான், ஐயோ பாம்பு கடிச்சிருச்சே அப்படின்னு அதையே அந்த பையன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவன் பதறலாம் ஒன்றும் செய்யலை, பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன உடனே நம்ம நினப்போம், விஷப்பாம்புன்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக அவன் ஒன்று மயங்கி விழுந்துருவான், இல்லைன்னா வாயில் நுர தள்ளிரும்னு. ஆனால் உண்மைக்கு அங்கே நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாம்பு தாங்க மயங்கி விழுந்து செத்து போச்சு.
உடனே அவன் ஃபோன் மூலம் சொந்தக்காரங்களை தகவல் சொல்கிறான், இந்த மாதிரி என்னைய பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்ன உடனே ஊருக்காரங்களாம் அங்கே வந்துடுறாங்க. வந்து பார்த்தா அவங்களே அதிர்ச்சி ஆகுறாங்க. அது ரொம்ப விஷமுள்ள கோப்ரா பாம்பு. அந்த பாம்பு கடிச்சதுன்னா ஒரு அரை மணி நேரம் அவ்வளோதான், அதுக்கு மேலே அவனை வச்சு காப்பாற்ற முடியாது அப்படின்ன உடனே உடனே இவனை வாடா ஆஸ்பத்திரிக்கு போகுங்கிறாங்க. இவன் நார்மலாக இருக்கிறான், எந்த ஒரு பாதிப்பும் அவனுக்கு இல்லை. அப்போ அவன் ஆஸ்பத்திரிக்கு வரான், டாக்டர் மருத்துவர் எல்லாம் செக் பண்ணுறாரு. அவன் உடம்புல துளி கூட விஷம் கலக்கலை. ஆனால் அந்த பாம்பு செத்து போச்சு. அப்போ ஊருக்காரங்க என்ன சொல்கிறாங்க, ஏ இவன் ஏதோ பெரிய சக்தி உள்ளவனாக இருக்கிறான், ஏதோ அதிசயம் சாமி தான் இவனை காப்பாற்றிருக்கு, சாமியோட அருள் இவனுக்கு இருக்குன்னு ஒரு கூட்டம் பேசுகிறாங்க. இன்னொரு கூட்டம், ஏன் அவன் உடம்புலே விஷம் கலந்துருக்கான், விஷமான மனுஷனாக இருக்கிறான் அப்படின்னு ஒரு கூட்டம் பேசுகிறாங்க. இப்படி பலர் பல விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கங்கிற மாதிரி. ஆனால் இவங்கிட்டேயே வந்து பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, என்ன சச்சின் உன்னை பாம்பு கடிச்சிருக்குது, ஆனால் நீ நல்லா இருக்கிற, கொஞ்சம் கூட உனக்கு விஷமே பாதிப்பே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவன் ஒரு காரணம் சொல்கிறான். இவன் என்ன சொல்கிறான்னா, நான் டெய்லி காலையில் எந்திரிச்சு வேப்பங்குச்சி வச்சு பல் தேய்ப்பேன், ஒரு நாள் ஆலமரம் அரச மரம் சில செடிகள் குச்சியெல்லாம் வச்சு நான் பல் தேய்க்கிறது என் பழக்கம், அதிக வேப்பங்குச்சியை வச்சு தேய்ப்பேன். அப்போ அதில் இருக்க அந்த பவரு என் உடம்புல கலந்ததால் கண்டு அந்த பாம்புக்கு அது விஷமாயிருக்கலாம் அப்படின்னு அவன் ஒரு கதையை சொல்கிறான். பையன் சொல்கிறது ஒரு வகைக்கு ஏற்றுக்கலாம். அதாவது வேப்பங்குச்சி இந்த குச்சிகள்லாம் நம்ம பல்லுக்கு நல்லது, பல்லில் உள்ள கிருமிகளை சாகடிக்கும், நம்ம குடலுக்கு அந்த நீர் உள்ளே இறங்கும்போது அந்த குடலில் உள்ள பூச்சி புழுக்களை சாகடிக்கும். ஆனால் பாம்பை சாகடிக்கிற அளவுக்கு அது விஷமாக மாறுமா உடலில் உள்ள ரத்தம் அப்படின்னா வாய்ப்பு கிடையாதுங்க. அப்போ இப்படி அந்த பையன் சொன்ன உடனே அது ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. உடனே பாதி பேர் அந்த ஊரில் இப்போ பேஸ்ட்டு வச்சு பல்லு தேய்க்கிறது இல்லையா, எல்லாம் குச்சியை வச்சு வேப்பங்குச்சியை வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பரவிருச்சு இந்த செய்தி. ஆனால் இந்த பாம்புகள் பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு விஞ்ஞானிக்கிட்ட நம்ம கேட்டதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாம்பு வந்து அந்த பையனை கடிக்கும்போது தன்னை திருப்பிக்கிட்டு கொத்த வரும்போது அதோட விஷப்பை வந்து கிழிஞ்சிருக்கும், கிழிஞ்சி அந்த விஷம் அதோட உடம்புலேயே கலந்து அது செத்துருக்கும்னு சொல்கிறாருங்க. இந்த மாதிரி தான் நடந்த சம்பவம். அதே மாதிரி இந்த பாம்புகள் தலை வந்து முக்கோணமாக இருந்துச்சுன்னா அது விஷமுள்ள பாம்புங்க. தலை வந்து சும்மா அப்படி ஒல்லியாக ஊசியாக இருந்துச்சுன்னா அது விஷமற்ற பாம்பு. இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், பாம்பு கடித்து இறந்தவங்களை விட பயத்தில் பயத்தால் இறந்தவங்களோட எண்ணிக்கை தாங்க அதிகம். ஏன்னா விஷமில்லாத பாம்பு கடிச்சிருக்கும், அதில் விஷமே கிடையாது. ஆனால் பாம்பு கடிச்சிருச்சுங்கிற பயத்தில் அவன் உடம்புக்குள்ளே ஒரு ரியாக்ஷன் ஏற்பட்டு அவன் அது அட்டாக்கில் கூட இறந்துருவான். ஆனால் பாம்பு கடித்து இறந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் பாம்பே கடித்தாலும் பயப்படவே பயப்படாதீங்க. நேராக நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு போங்க. அரசு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா என்ன பாம்புன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தணிக்கக்கூடிய மருந்துகள் இருக்குது. பயப்படவே வேண்டாம். முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் எந்த பாம்பு கடித்தாலும் நம்ம தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டை சுற்றி பூச்சிகள் வராத அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பாம்புகள் எதுவும் வராது. பாம்புனா பயம் வேண்டாம். நன்றி, வணக்கம்.